सिंह जी से आग्रह कि मंच पे आए और आदेशित हुए हैं एक मिनट में अपनी बातों से।
வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்பு நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு ரோட் ஷோ, அந்த வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. விஸ்வகுரு என்று ஆர்எஸ்எஸும் மோடியும் அவர்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் விஸ்வகுருவிற்கு பின்னால் ஏன் ஆட்கள் யாருமே போக மறுக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து ஒரு வடை சுட்டாங்க. என்ன வடை? நாங்கள் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் பாஜக கட்சி தோற்கடிக்கப்பட்டது, மோடி தோற்கடிக்கப்பட்டார். பெரும்பான்மை இல்லாமல் இரண்டு கட்சிகளுடைய தயவில் அவர்களுடைய காலை கையை பிடித்து ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைமைக்கு மோடியும் அமித்ஷாவும் தள்ளப்பட்டார்கள் என்பதை நாம் பார்த்தோம். இப்போ இந்த நேரத்தில் தான் விரைவில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலுக்காக மோடி என்ன செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் பார்த்துக்கலாம். பெஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடக்குது. வெளிநாட்டில் மோடி இருக்கிறார், விரைந்து வருகிறார். வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட அவர் கலந்துக்கல, நேராக பீகார் போயிட்டார். போயிட்டு இதை எப்படி தன்னுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக தன்னுடைய இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி வாக்குகளை அறுவடை செய்ய அப்படி முடியும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போயிட்டார். போன இடத்துல தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி பீகாரில் பாட்னாவில் ஒரு ரோட் ஷோ மோடி நடத்தியிருக்கிறார். அந்த வீடியோவை இப்போது நீங்கள் பாருங்கள். இதை பப்பு யாதவ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர் வந்து அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் வீடியோவோடு அவர் போட்டிருக்கார். அவர் அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மோடி செல்கிறார், மோடிக்கு பக்கத்தில் ஏராளமான பாதுகாப்பு படையினர் இருக்கிறாங்க. ஆனால் பாதுகாப்பு படையினர் இருக்கக்கூடிய அளவுக்கு கூட பொதுமக்கள் அங்கே இல்லை. நீங்கள் நல்லா பாருங்க, மோடியினுடைய பாதுகாப்பிற்கு இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஒரு இரநூறு முந்நூறு பேர், ஒரு ஒரு பத்து முப்பது கார்லாம் இருக்கும். அவ்வளவு மக் அவ்வளவு ஆட்களை சேர்த்தாலும் அங்கிருந்து மோடியை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய மக்கள் இதை விட குறைவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்றார்.
இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பாட்னாவில் இவர் மோடி கலந்து கொண்டக்கூடிய நிகழ்வுக்கு முன்னாடியே அங்கே இருக்கக்கூடிய பாஜகக்காரன், உங்களுக்கு தெரியும், அவனுங்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குது இல்லையா? ஒரு பதினொன்று வருஷமாக கொள்ளையடிக்கிறது தானே இல்லை? எவ்வளோ பெரிய ஊழல், எவ்வளோ பெரிய கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பணத்தை எல்லாம் வச்சு என்ன பண்ணுறான்னா மோடிக்கு கட் அவுட் வைக்கிறான். எப்படி? மோடி இந்த இடது கையில் ஒரு ஹெல்மெட்டை வச்சுக்கிட்டு தொப்பி வச்சுட்டு மிலிட்ரி வேஷத்தில் அப்படி நடந்து வராரு. இன்றைக்கும் ட்ரம்ப் நேத்தைக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் வரும்போது ட்ரம்ப் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பவும் சொல்லியிருக்கிறார். ஏராளமான கேள்விகள் தொங்கிட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு எதுக்குமே பதில் சொல்லாமல் மிலிட்ரி வேடத்தில் அப்படி மோடிக்கு கட் அவுட் வச்சு அங்கே நிறைய ஹோர்டிங்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் வந்துக்கிட்டே இருக்காரு, மக்கள் யாரும் சீண்டுவதற்கில்லை. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடுக்கு அருகில் இருந்த பெரிய கட்டிடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, யாரும் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீடுகளெல்லாம் இப்போ ஒரு சின்னதாக ஒரு சத்தம் கேட்டால் கூட நம்ம எட்டி பார்ப்போம். மோடி இவ்வளவு ஆட்களோட வர்றாரு, சத்தம் வேற வருது, ஆனால் ஒரு மக்கள் கூட வெளியே வந்து சும்மா வேடிக்கைக்காவது பார்க்க மாட்டாங்களா? அது கூட இல்லாமல் இருக்கக்கூடிய காட்சியை வந்து பீகாரில் பார்க்க முடிஞ்சிருக்கிறது. அந்த வீடியோவை தான் அவர் பதிவு போட்டிருக்கார். சரி, மே இருபத்தொன்பதாம் தேதி இதுன்னா ரோட் ஷோவுக்கு பிறகு மோடி ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டுகிறார். அது மே முப்பதாம் தேதி. அன்னைக்கு அவரும் நிதிஷ்குமாரும் இருந்த கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்போது பாருங்கள். மோடியும் நிதிஷ்குமாரும் பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எவ்வளவு நாற்காலிகள் காலியாக இருக்கிறது பாருங்க. அதாவது பீகாரில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், பீகார்னு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மோடி இப்போ வந்து இந்த பெஹல்காம் பயங்கரவாதிய தாக்குதல், அதை தொடர்ந்து நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர், இதையெல்லாம் எப்படியாவது மீண்டும் பீகாரில் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படணுங்கிறத ஆர்எஸ்எஸ் திட்டம் போட்டுடுச்சு. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இங்கே ஓடி வந்து விழுறாரு. ஆனால் என்ன நடந்திருக்கு? அங்கேயும் மோடிக்கும் நிதிஷ்குமாருடைய பேச்சை கேட்பதற்கும் அந்த மேடையில் ஆட்கள் இல்லை, அந்த பொதுக்கூட்டத்தில் ஆட்கள் இல்லை. எவ்வளவு சேருங்க, எவ்வளவு சேர் காலியாக இருக்குது பாருங்களேன். ஒரு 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 பாதி ஆட்கள் வரமாட்டாங்களா ஒரு கூட்டத்தை பார்க்கறதுக்கு? அதனால தான் இந்த வீடியோவை பதிவு செஞ்சு தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஸ்ரீனிவாஸ் என்று சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, மோடி மேடையில் இருக்கிறார், நிதிஷ்குமார் மேடையில் இருக்கிறார், பாஜக காரன் எல்லாம் மேடையில் இருக்கிறாங்க, ஆனால் மேடைக்கு கீழே பொதுமக்கள் மட்டும்தான் இல்லை அப்படின்னு அவர் ஒரு பதிவு போட்டிருக்கார். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. மோடி எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் மக்கள் அவரை புறக்கணித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பீகாரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் மோடியையும் பாஜகவையும் எப்படி பார்க்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம். உங்களுக்கு வேற எதுவும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. கர்நாடக சட்டமன்ற தேர்தலையொட்டி இதே மாதிரியான வீடியோக்கள் வெளியாச்சுது. ஏறத்தாழ ஐம்பதற்கும் அதிகமான ரோட் ஷோ மோடி அமித்ஷாவால் நடத்தப்பட்டது. ஆனால் அறுபது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று பாஜக படுதோல்வியை சந்தித்தது. கூட்டணியோட இன்னொரு கட்சியோட தயவோட நின்று பார்த்தாங்க. ஆனாலும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாஜகவை விரட்டி அடித்த காட்சியை பார்த்தோம். அதற்கு ஒப்பான நிகழ்வு பீகாரில் நடந்துட்டு இருக்கு. இவர் நினைச்சிருக்கலாம், என்னன்னா ஆர்எஸ்எஸும் மோடியும் சேர்ந்து ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். ஏன்னா பீகாரில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாதி இடங்களில் பாஜக படுதோல்வி. என்ன காரணம்னா சாதிவாரி கணக்கெடுப்பு தான் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது. சரி, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு வந்து நம்ம நாங்கள் செயல்படுத்துகிறோம்னு சொல்லி ஒரு வடை சுட்டு பார்க்கலாம் அப்படின்னு மோடியும் ஆர்எஸ்எஸும் திட்டம் போடுறாங்க. கூடுதலாக இந்த பெஹல்காம் பயங்கரவாதிகள் தாக்குதல், அதைத் தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர், பிறகு மோடி பேசிய என் உடம்புல ரத்தத்தோட சேர்ந்து குங்குமம் ஓடுதுன்னெலாம் சொல்லிட்டு சரி பீகார் போய் பார்க்கலாம், அங்கே என்ன மக்கள் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு போனவருக்கு தான் இந்த அடி அடிச்சிருக்கிறாங்க அந்த மக்கள். அப்படி என்றால் பாஜகவிற்கு தேதி குறிக்கப்பட்டு விட்டது என்பது நிரூபணமாகி இருக்கிறது. பீகார் தோல்வி என்பது இந்திய அரசியலில் ஒரு மாபெரும் திருப்பமாக மாறப்போகிறது என்பதை அந்த மக்களும் அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ், அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரவிருக்கிறார்கள். அதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதைத்தான் இது போன்ற செய்திகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.